இன்றைக்கி எபிசோடில் அந்த முத்து வந்து ஏசி திருப்பி அமிச்சதால பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ருதி அவங்க அம்மா வந்து ஏசி ரிட்டன் எடுத்து கொடுத்துட்டு வராங்க. எனக்கு பைசாலாம் கூட வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணிக்கு கொஞ்சம் கஷ்டமாகி போகுது. ஆனால் என்ன பண்ணுறாங்க ரோஹிணி அந்த டைம் அவங்களோட தாலி அடகு வச்சு ஸ்ருதி அவங்க அம்மாவுக்கு பணத்தை செட்டில் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து மனோஜ் வந்து சண்டை போடுறாரு. ஏன்டா இது மாதிரிலாம் பண்ண, உன்னால தானே எனக்கு ரொம்ப அசிங்கமாகி போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முத்து திட்டாரு. அதுக்கு முத்து சொல்றாரு, ஏன்டா நம்ம வீட்டுக்கு நான் ஏசி அமுச்சு விட்டு அவங்க தான் நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு, ஏசி வாங்குறது கூட வக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க, ஆனால் தான் இது பண்ண அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்தி அடிக்கடி ஸ்டேஜுக்கு போகுது. அதுக்குள்ளே தடுத்துறாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்றாரு, நீ செஞ்சது ச சரியோ தப்போ, ஆனால் வந்து நீ வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு தாண்டா செய்யணும், ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிற இடத்துல நீ தனியாக முடிவு எடுத்துருவியா, தப்பு தாண்டா முத்து அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜயா கேட்குறாங்க, எப்படிமா பணத்தை கொடுத்த அப்படின்னு. அதுக்கு உடனே மனோஜ் சொல்றாரு, தாலி வித்து கொடுத்தா அப்படின்ட்டு. அதை கேட்டோடனே விஜயாக்கு இன்னும், ஏன்னா பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, நான் எப்படி அவங்க அப்பாவுக்கு பதில் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கத்த ஆரம்பிச்சாங்க விஜயா. உடனே ரவி என்ன சொல்கிறாப்புல, முத்து நீ பண்ண தப்பு முத்து, என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் சுருதி வச்சு சொல்லி திருப்பி அமைச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மீனாவும் அதான் சொல்கிறாங்க, நீங்களே ஏங்க அது மாதிரி பண்ணீங்க அப்படின்ட்டு. எல்லாரும் முத்து மேலே பழி போட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இவரும் போய் கிச்சனில் போய் உட்காந்துறாரு முத்து. மீனா அங்கே வராங்க. வந்தவொடனே மீனா கேட்குறாரு, நான் என்ன பண்ண, எல்லாம் ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் பண்ணது கரெக்ட் தாங்க, பட் ஆனால் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு பண்ணணும்ல, அதாவது எல்லாருக்கிட்டையும் அவசரப்பட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிடுறீங்க, கெட்ட பேரெல்லாம் உங்கள் பேரில் வந்துட்டு. இதே வந்து நீங்கள் மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க சுருதி வச்சு சொல்லியிருப்பாங்க, அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருக்காது அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அப்போ தான் அப்படியா, அப்படி தான் பண்ணணுமா, இன்னொரு வாட்டி அவசரப்படாதீங்க, எல்லா விஷயத்துலையும் அவசரப்படுறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி என்ன பண்ணுறாரு, ஸ்ருதி கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, பரவாயில்ல எனக்காக சப்போர்ட் பண்ணீங்களே அப்படின்னு. ஆனால் உங்கள் அம்மா பண்ணது தப்பு தான், வந்து இது மாதிரி நம்மளுக்கு ஏசி வாங்க கூட இது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஏசி அமுச்சு விட்ருக்காங்க, அது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாப்புல. ஆனால் அந்த இடத்துல வந்து என்னால் ஒன்று விட்டு கொடுக்க முடியல, அதனால தான் நான் சொன்னேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ரவி சொல்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து நம்ம விஜயா வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, எல்லாமே நீ சொல்லி கொடுத்து தான் அவன் பண்ணுறானா, ஏன் அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால் வந்து ஒரு நாள் கூட வெளியே படுத்து தூங்க முடியாதா, உங்களை மனோஜ் வந்து ஒரு நாள் வெளியே படுக்க வச்சான்னு சொல்லிட்டு தானே பிளான் பண்ணி தானே அது மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதை கேட்டவொடனே மீனா கிட்ட என்ன இப்படிலாம் பேசுறாங்களே, ஒரு பெரியவன்ற இது இல்லாமல்னு சொல்லிட்டு மீனாக்கு ஒரு மாதிரி ஆகி போகுது. இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயா நிறுத்தலை, அவங்க இஷ்டத்துக்கு ஏடாகூடமா பேசிட்டே இருக்காங்க. இதை கேட்டவுடனே மீனாக்கு ரொம்ப மனசு உடஞ்சு போகுது. அதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது.